அன்பு நேயர்களே வணக்கம். மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுடைய தினம். அன்னைக்கு 4 விசேஷம் இருக்குது. ஒரு விசேஷம் குரு பெயர்ச்சி, இன்னொரு விசேஷம் அன்னையர் தினம், மூன்றாவது விசேஷம் திருக்குறிப்பு நாயனாருடைய குரு பூஜை, நாலாவது விசேஷம் மிக பிரம்மாண்டமான விசேஷம், அதுதான் பிரதானமானது, நரசிம்மருடைய ஜெயந்தி. இந்த நாலும் சேர்ந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. எப்பேற்பட்ட நாள், மகத்தான நாள். 1க்கு 4 வந்த நாள் இல்லையா? அன்னையர்கள் தினம்னு சொல்கிறோம். அன்னையாய் அத்தானாய் காப்பாற்றுகிறவர் யார்? ஒரு பிரகலாதனுக்கு தாயாய் தந்தையாய் யார் விளங்கினார்கள் என்று சொன்னால் நரசிம்மர் அல்லவா விளங்கினார். அப்படி அந்த பிள்ளைக்கு யார் தாயாக நின்றது, யார் தந்தையாக நின்றது, யார் குருவாக நின்றது, எல்லாம் அந்த நரசிம்மர் தான். அதனால் அன்னையர்கள் தினம் வழிபட்டாலும் சரி, குரு பெயர்ச்சி வழிபட்டாலும் சரி, அன்னைக்கு எது முக்கியம்னு சொன்னால் நரசிம்மருடைய ஜெயந்தியில போய் இதெல்லாம் ஒன்றா சேருது என்பதனாலே இந்த நாள் அற்புதமான நாள். குரு பெயர்ச்சி, அந்த குரு பெயர்ச்சி எடுத்துக்கிட்டால் மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்குது. ரொம்ப அற்புதமான விஷயம். நம்ம குரு பெயர்ச்சி குறித்து எந்த விதமான விசாரமும் பட வேண்டியதில்லை. ஐயோ எனக்கு அட்டமத்தில் குரு வந்துருச்சே, ஐயோ எனக்கு ஜென்மத்தில் குரு வந்துருச்சே என்றெல்லாம் கதற வேண்டியில்லை. இது வந்துக்கிட்டும் போயிட்டும் தான் இருக்கும். நமக்கு என்றைக்கும் இருக்கக்கூடிய உறவாகிய எந்த குரு பெயர்ச்சி, எந்த சனி பெயர்ச்சி, எந்த ராகு கேது பெயர்ச்சி, எந்த ஜென்ம ஜாதக தோஷம், இவைகளெல்லாம் நீக்குகின்ற ஆற்றல் படைத்தவன். நமக்கு எது வந்தாலும் வரட்டும், ஆனால் நம்ம யாராவது ஒருவருடைய பாதுகாப்பிலே இருந்து விட்டால் வருவது போவது பற்றி கவலைப்படக்கூடாது. நம்ம ஒரு ரயிலில் ஏறி உட்காந்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கும் நிம்மதியாக ட்ராவல் பண்ணுறோம்னா வெளியில் அது ஆறு மேலே போனால் என்ன, அது வேறு காட்டுக்கு நடுவில் போனால் என்ன, மலையின் நடுவில் போனால் என்ன, நமக்கு என்ன இருக்குது? அது எப்படி போனால் நமக்கு என்ன? வெளியில் வெயில் அடிக்குதா இல்லை மழை பெய்யுதா, நம்ம உள்ளே உட்காந்துருக்கிற நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, நம்ம பிரயாணம் நடந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்படி நரசிம்மனை நம்புபவர்களுக்கு நமக்கு குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சி இருக்கட்டும், இந்த இடைஞ்சல்களுக்கு நம்ம எங்கே கொண்டு போய் முறையிடுவோம்? நரசிம்மரிடத்திலே தான் முறையிட வேண்டும். அப்படிப்பட்ட நரசிம்ம ஜெயந்தி. இந்த அவதாரத்தை மட்டும் யோசித்து எடுத்த அவதாரமே கிடையாது, தடாலடியாக அந்த நேரத்தில் எடுத்த அவதாரம் என்பதனாலே இந்த அவதாரத்துக்கு மிகப்பெரிய விசேஷம் இருக்கு. அப்படிப்பட்ட விசேஷமான அவதாரம் தான் இந்த அவதாரம். பாக்கி அவதாரமெல்லாம் சொல்லுவார், ஆனால் இந்த நரசிம்ம அவதாரம் எந்த நேரத்தில் அவர் காலையில் எடுப்பாரா, மத்தியானம் எடுப்பாரா, சாயங்காலம் எடுப்பாராங்கிறது அவருக்கே தெரியாது. அவர் எந்த இடத்துல வருவாருங்கிறதும் அவருக்கே தெரியாது. என்ன வடிவத்தில் வருவார் அப்படிங்கிறதும் எனக்கே தெரியாது. இந்த பிரகலாதனுடைய வாக்கை காப்பாற்ற வேண்டும். ஒரு கேள்வி வரும், ஏன் நரசிம்மன் அந்த இரணியனை கையாழி கொண்டு சிதைத்திருக்கலாமே, கையாழி கொண்டு அரித்திருக்கலாமே இல்லையா? இப்படியெல்லாம் ஏன் நேரில் வந்து அவன் தோன்ற வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப முக்கியமான விஷயம். பிரகலாதனை காப்பாற்றுவது முன்னாடியும் காப்பாற்றி இருக்கிறார். அவன் மேலே இருந்து உச்சியிலேருந்து தள்ளிவிட்டான், காப்பாற்றி இருக்கிறார். அவன் தூக்கி நெருப்பில் போட்டான், காப்பாற்றி இருக்கிறார். அவன் யானையை விட்டு இடற சொன்னால் அப்பையும் காப்பாற்றி இருக்கிறார். ஆனால் இப்போ எங்கடா உன்னுடைய ஹரி அப்படின்னுட்டு அவங்க தந்தையாகிய இரணியன் கேட்குறான். எங்கே உன் ஹரி? நீ ஹரி ஹரி என்கிறான், ரெண்டுல ஒன்று காமிக்கிறேன், இருக்கிறானா இல்லையான்னுட்டு சொல்லு. இருக்கிறானா இல்லையா? சாணிலும் உளன் ஓர் அணுவை சதகூறிட்ட கோணிலும் உளன். எல்லா இடத்துலையும் இருக்கிறான். அவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான். அவனை இவன் வரிசலா எல்லா இடமும் சொல்றானே, அப்ப எல்லா இடத்துலையும் அந்த பரம்பொருள் நிறைந்து கிடக்க வேண்டும் அல்லவா? அப்ப பரம்பொருள் என்கிற அந்த ஒரு தத்துவத்துக்கே ஒரு சாட்சியாக விளங்கிய ஒரு அவதாரம் எது என்று சொன்னா இந்த நரசிம்ம அவதாரம் தான். அந்த நரசிம்ம அவதாரம் கரந்தெங்கும் பரந்துளன் உடல் மிகு உயிரென கரந்தெங்கும் பரந்துளன். உடலுக்குள்ள உயிர் இருக்கிறது தெரியுமா? கையில இருக்கா, காலில் இருக்கா, நெத்தியில இருக்கா, வாயில இருக்கா, மூக்குல இருக்கா, நாக்குல இருக்கா, உயிர் எந்த இடத்துல இருக்கு? எங்கும் பரந்துளன். அதை போல நரசிம்ம அவதாரம் எல்லா இடத்துலையும் பறந்து இருந்தானா. எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையால் என, இந்த தூணிலே இல்லையா, அங்கே இங்கே என்று சொல்லாதே, இந்த தூணிலே இருக்கிறானா இல்லையா அதை மட்டும் சொல் என்று சொன்னவுடன் அங்கே அப்பொழுதே அந்த எந்த இடத்தை காமிச்சானோ, எந்த தூணை தட்ட அவனே அளந்திட்ட தூண் அப்படின்னு சொல்றான். வேற தூணாயிருந்தா அந்த தூண்ல ஏற்கனவே அவன் மறைந்திருப்பான் அப்படி என்ற ஒரு அபவாதம் வந்துவிடும் என்பதற்காக அவனே அளந்து கட்டிய தூணிலே இருந்து வெளிப்பட்ட நரசிங்கம். அந்த நரசிங்கத்தினுடைய அற்புதமான ஜெயந்தி, அந்த சுவாதி நட்சத்திரம், ராகுவினுடைய நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரத்திலே பிரதோஷ வேளையிலே பகவான் தோன்றினார். அந்த பகவான் தோன்றிய அந்த அவதார தினமான இந்த நரசிம்ம ஜெயந்தியை நம்ம ரொம்ப எளிமையாக கொண்டாடலாம். வீட்டிலே மாலை நேரத்திலே அந்த அந்தி சாயிர நேரத்திலே விளக்கேற்றி வைத்து நரசிம்மமூர்த்திக்கு துளசி மாலையை சாத்தி பானகம், நீர்மோர், பருப்பு வடை, சக்கரப்பொங்கல், பாயசம் என நம்மளால் என்ன முடியுமோ யதாசக்தி அந்த நிவேதனம் செய்து கீழ்கண்ட மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணணும். 108 முறை ஜபம் பண்ணணும். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமிருத்யும் நமாம்யகம் மிருத்யுமிருத்யும் நமாம்யகம். யமனுக்கு யமன் சகல தோஷங்களையும் போக்குபவன், யமனையே வெல்பவன் அப்படின்னுட்டு அர்த்தம். இந்த அவதாரங்கள் சிறந்த அவதாரங்களிலே நரசிம்ம அவதாரம்ங்கிறது ரொம்ப அற்புதமான அவதாரம். இந்த நரசிம்ம அவதாரத்தை தீர்மானித்தது யாருன்னு சொன்னால் நரசிம்மர் தீர்மானிக்கலையா. யாரு தீர்மானிக்கிறது? யாரு? பிரகலாதன் தான் பிரகலாதனும் இரணியனும் சேர்ந்துக்கிட்டு தீர்மானம் பண்ணுறாங்க. இங்கே இல்லையான்னுட்டு நான் இந்த இரணியன் கேட்குறான், இங்கே இருக்கிறார் அப்படின்னுட்டு பிரகலாதன் பதில் சொல்கிறான். இப்போ இந்த பிரகலாதன் பதில் மெய்மையாக வேண்டும். அதனால தான் மெய்மை, மெய்மை என்றாலே எது உண்மையோ அதுக்கு நரசிம்மன் அப்படின்னுட்டு பேர். நரமும் சிங்கமும் கலந்தது, எப்படி அமுதும் தேனும் கலந்ததோ அதை போல கலந்தது. அப்படிப்பட்ட அற்புதமான அவதாரமாகிய இந்த நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு நம்ம அவரை துதித்து சகலவிதமான நன்மைகளையும் பெற வேண்டும். அதே மாதிரி இந்த திருக்குறிப்பு நாயனார் என்று சொன்ன இல்லையா, அவர் காஞ்சி திருத்தலத்திலே ஏகாலியர் மரபிலே தோன்றிய சிவத்தொண்டர். சிவனடியார்களிலே மிகச்சிறந்த ஒரு அடியார். காரணம், இவருக்கு திருக்குறிப்புன்னுட்டு அர்த்தம். திருக்குறிப்புனா குறிப்பறிந்து தொண்டாற்றும் ஆற்றல் மிக்கவர் என்று அர்த்தம். முகத்தை பார்த்தே இவங்களுக்கு இன்னதுதான் தேவை, யாரும் வாயை திறந்து கேட்கறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நாயனார் இவர், ஆற்றல் மிக்கவர். அதனால இந்த சிறப்பு. அடியார்களுடைய ஆடையின் மாசு கழிக்க வேண்டும். அவர்கள் எந்த ஆடையை உடுத்தி கொண்டு வருவார்களோ அதெல்லாம் துவைச்சி காய போட்டு எல்லாம் பண்ணி அவர்களுக்கு ரெடி பண்ணி தருவார். அப்படிப்பட்ட ஒரு தொண்டினை புரிந்தவர். அந்த துணிகளையெல்லாம் மாசு நீக்கி அவர் தந்ததினாலே இவருடைய மாசு எல்லாம் நீங்கி இவர் ஒரு பெரிய பிறப்பற்ற நிலையை சிவனுடைய அருளாலே பெற்றார். அற்புதமான நாளாக இந்த நாள் இருப்பதினாலே அந்த திருக்குறிப்பு நாயனாரையும் நினைத்து கொள்ள வேண்டும், நரசிம்மரையும் நினைத்து கொள்ள வேண்டும். ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். இந்த இரண்டையும் இன்றைக்கு செய்துவிட்டாலே இன்றைய குரு பெயர்ச்சி குறித்து நாம் கவலைப்படுவதற்கு ஏதும் இல்லை.